ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி நாற்பத்து ஒன்று. ஓம் ஆத்மானுபவ சந்துஷ்டாய நமக. தம்மை அறிந்து கொண்ட அனுபவத்தால் மகிழ்ந்திருப்பவருக்கு நமஸ்காரம். பகவான் ரமணருடைய சித்தாந்தத்தின்படி மனிதனின் உண்மையான ஸ்வரூபமே ஆனந்தம். நான் யார் என்ற ஆத்ம விசாரத்தின் மூலம் தன்னை அறிந்து கொண்ட ஒருவர் ஆனந்த வடிவாக ஆகிவிடுகிறார். அந்த ஆனந்தம் நிரந்தரமானது, அழிவற்றது. வெளிப்பொருள்கள் மூலம் கிடைக்கும் மகிழ்ச்சியை ஆனந்தம் என கூற முடியாது. அது நிலையானது அல்ல, கணத்தில் மறைந்துவிடும். ஆத்மானுபவம் பெற்று சச்சிதானந்த ரூபியாக இருப்பவரின் ஆனந்தம் அமிர்த கலசம் போன்றது. பல பக்தர்கள் பாபாவின் முன் அமர்ந்தபோது ஒருவித ஆனந்தம் உண்டாகிறது என்றும் அது நீண்ட காலம் இருப்பதாகவும் கூறுகிறார்கள். எப்போதும் ஆனந்த நிலையில் இருப்பவர் ஒருவராலேயே அத்தகைய ஆனந்த அலைகளை மற்றவர்கள் மீதும் வீசக்கூடும். பாபா மகாசமாதி அடைந்த பின்னரும் சீரடி துவாரகாமாயிலுள்ள பாபாவின் திருவுருவ படத்துக்கு முன்னும் இந்த ஆனந்த அனுபவம் கிட்டுவதாக சங்கர் கெகோஜ்கர் என்பவர் தமது அனுபவத்தில் கூறியதிலிருந்து தெரிகிறது. அவர் கூறுகிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்து நான்காம் ஆண்டில் நான் சீரடி துவாரகமாய்க்கு சென்று பாபாவின் ஓவியத்தை பார்த்தபோது என்னுள்ளே ஏதோ ஒரு வேகம், ஒரு மின்சார ஓட்டம் போன்று பாய்வது போல் ஒரு குதூகலம் உண்டாயிற்று. முதலில் என்னால் அந்த படத்தை பார்த்து கொண்டே இருக்க முடியவில்லை. அந்த உணர்வு ஏற்பட்ட போது பகவான் இங்கேதான் உள்ளார் என்ற அனுபவம் கிட்டியது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.